அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடம் ஜூன் மாதத்துல வரக்கூடிய சுபமுகூர்த்த நாட்கள் மற்றும் வளர்பிறை சுபமுகூர்த்த நாட்களை பற்றின பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஜூன் மாதத்துல தமிழ் மாதங்கள்ல வரக்கூடிய வைகாசி மற்றும் ஆனி மாதங்கள் அடங்கியுள்ளது. ஜூன் மாதம் 5ஆம் தேதி வியாழக்கிழமை, 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, 16ஆம் தேதி திங்கட்கிழமை, 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஆகிய 5 சுபமுகூர்த்த நாட்கள் இருக்கு. இதுல ஜூன் 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, 8ஆம் தேதி, 27ஆம் தேதி இந்த 4 நாட்களும் வளர்பிறை சுபமுகூர்த்த நாட்களாகும். வளர்பிறை சுபமுகூர்த்த நாட்கள் இங்கு வட்டமிட்டு காண்பிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் வருடத்திற்கான சுபமுகூர்த்த நாட்கள் தமிழ் மாதங்கள்ல எப்பொழுது இருக்கு, ஆங்கில மாதத்துல எப்பொழுது இருக்குங்கிற பதிவு நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். அந்த வீடியோக்கு உண்டான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.